ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கணம் கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி என்ற பதிவானது இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் ராசியான சிம்ம ராசியின் பதிவாகும். இந்த சிம்ம ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அழுகி வர அந்த பதிவாகும். இந்த பதிவானது கும்பராசி கும்பலக்கணக்காரத்தை அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. நீ கும்பலக்கணமாக இரு இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் இந்த ரக்கல பா பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வருங்க. நீ அப்படியே பலனை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது அப்போ வந்து இது எத்தனை கூடிய தசா புத்தி அப்படி கேட்டிங்கனாக்கா ராகு திசைங்க. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கோடியும் பதினொன்று கோடி புத்தி. இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு ராகு திசையானது அதாவது பதினெட்டு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ராகு திசை குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் மூணு மாதம் ஆறு நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ லக்கணத்துக்கு எண்ணி வர ஏழாம் ராசியான சிம்மராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குங்க? அங்கே பார்த்தீங்கன்னா மகம் சாரம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், மூணு பாதங்கள். ஓகேங்களா? அப்போ உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு ஏ ஏழாம் இடம் சிம்மராசியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பதினொன்று கூடிய புத்திநாதன். அது வந்து மகம் சாரத்திலிருந்து உங்களுக்கு புத்திநாதன் என்ன பண்ணலாம் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏழு சம்மந்தப்படுறாங்க.
அப்போ ஏழு சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு ரெண்டும் பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வந்து குடும்பத்துக்காக நம்ம வந்து கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படும். கடன் எவ்வளோ கேட்டால் கொடுப்பாங்க. நம்மளோட எண்ணங்கள் நிறைவேற்றுறதுக்காக, நம்ம ஆசை நிறைவேற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நிலைமை ரன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலத்தத்துக்காக சரி, கூட்டாளிக்கு சரி, குடும்பத்தில் உள்ள நபர் அனை அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பொருளாதாரம் பற்றாக்குறையாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அப்படி பற்றாக்குறையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கே போய் பணம் கேட்டால் கிடைக்கும். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா கட்ட முடியுமா தான் கட்ட கட்டுறது சிரமமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து பா பார்த்து யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி நம்ம கடன் வாங்குறது வந்து கால சேர்ந்ததுக்கு நம்ம கால திசை திசாபுத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்டாக அதாவது ராகு திசையில் குரு புத்தி வேறு. அப்போ குரு புத்தி பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே போயிருக்குதுங்க? அப்போ அவர் புத்திநாதனுக்கு அது ஒரு நட்பு வீடு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நட்பு வீடாக இருந்தாலும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட சாரம். அப்போ இந்த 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 மாதிரி காலகட்டம் என்னங்க என்ன என்னங்க அமைப்பு நம்ம காலம் பார்த்தீங்கன்னா மலை ஏறி போகக்கூடிய சி ஜீவசமாதி சித்தர்கள் வழி வழிபாடு பண்ணோம்னாக்கா நம்ம நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை நம்ம பெறக்கூடிய அம பெரிய தாக்கம் வராதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு மூ மூலிகை ஒரு மூ ஒரு மூலிகை தண்ணியை ஊ ஊற்றிக்கிறது, மூலிகை பருகிறது, ஓகேங்களா? மூலிகை சம்மந்தப்பட்டது இந்த பூஜை சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு வந்து குறையுங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த அடுத்து போகலாங்க. அடுத்து பூரம் சாரத்தில் உங்களை பற்றி நான் குரு பகவான் தான் என்ன பண்ணலாம் கண்டிப்பாக பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்படுறாங்க, நாலு ஒம்பது சம்மந்தப்பட்டு அப்போ அங்கே அந்த மாதிரி ரெண்டு பதினொன்று ப பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒன்று உயர்கல்வி படிப்புக்கு தேவைப்படும், இல்லைன்னா உயர்கல்வி படிப்புக்கான வருமானம் தேவைப்படுங்க. இல்லைன்னா வண்டி வாங்கினது மூலிமா, இல்லை நம்ம படித்த படிப்பு மூலிமா நம்ம வருமானத்தை ஈட்டுருவோம். ஒன்று அந்த படிப்புக்காக செலவு பண்ணுறதுக்காக நம்ம வந்து இப்போ செலவு பண்ணுவோம். இல்லை அந்த படித்த பளவு அந்த வண்டி வாகனம் வீடு வாசல் மூலிமா நம்மளுக்கு வருமானத்தை பெறும் வருமானத்தை பெறுவோங்க. அப்போ தூரத்து பயணம் இந்த மாதிரி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். நம்ம இப்போ சரியான லாபத்தை பெறுவோம்னு கேட்டால் இந்த மாதிரி காலகட்டங்கள் பெறுவோம்னு கேட்டோம்னா அது என்னதான் இருந்தாலும் அது இப்போ அதாவது இப்போ பகை வீடு பகை ச சாரம் இருந்து இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு கனெக்டட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பொருளாதாரத்தை நம்மளுக்கு எடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பொருளாதாரத்தை ஏதோ ஒரு அமைப்பில் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தாரம் சம்மந்தப்பட்ட ஏற்பட்டு இல்லை இரண்டாம் த கனெக்ஷன் ஏற்பட்டுருங்க. அப்போ இதில் மட்டும் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வண்டி வீடு வாகன வா வாகனத்தை நம்ம மூலியமாக வருமானம் வரும். தாய் அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் தாய்க்கு நகை வாங்கி போகிறது, தாய் அழகு பார்க்குறது, ஒரு மனைவி அழகு அழகு பார்க்குறது, அதை கணவன் அழகு பார்க்குறது, இந்த மாதிரி ஆடை அபாரணம் இந்த மாதிரி போட்டு அழகு பார்க்குறது இந்த காலகட்டம் கண்டிப்பாக நடக்கும் நடக்குங்க. ஓகேங்களா? அதாவது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூதனமாக இருந்து அல்லது நிதானமாக வந்து செயல்படணுங்க. ஓகேங்களா? சின்ன எவ்வளோ சொல்ல அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தரம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்தர சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ உங்களை பற்றி நான் குரு பண்ணிச்சு என்ன பண்ண பண்ணலாம் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு சம்மந்தப்படுறாங்க, ஏழு டபுளாக சம்மந்தப்படுறாங்க, அது மேலே ரெண்டு பதினொன்றும் பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட கணவனாக இருந்தாலும் சரி, க கணவன் க அதாவது கண உங்கள் நீங்கள் பெண்ணாக இருந்து க பெண்ணாக இருக்க பட்சத்துக்கு கணவன் கணவனோட கை ஒசந்து இருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணோட அதாவது மனைவியோட கை ஒசந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்சி புரிஞ்சு நல்லா ஒரு ஒரு டெரராக ஒரு நல்ல ஒரு அமைப்போட வழிநடத்தி கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண். அந்த இடத்துல தலை தூக்கி அவங்க மூலம் வருமானம், அவங்க நல்ல ஒரு செ செயல்திறன், நல்ல ஒரு செயல் போக்கு இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வழியை காட்டி விட்டுரும். ஓகே, அதை மட்டும் பார்த்து உஷாராக இருக்கணும். இரண்டாம் தொடர்பு உண்டான வழி காட்டு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை மட்டும் நம்ம உஷாராக உஷாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு பேர், நம்மளுக்குன்னு ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு அமைப்பு, நம்மளுக்கு ஒரு அந்தஸ்து ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு கூட்டாக இருக்கிற கூட்டாளிங்கிட்ட பார்த்தி பார்த்தீங்கன்னா நல்லா அனுகூலமாக இருக்குங்க. நீங்கள் நம்பி செயல்படலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கே பார்த்தாலும் ஒரு மரியாதை, நல்ல ஒரு உயர்த்தரமும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்து செயல்படுங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.